Hello friends, welcome back to Star Colors Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கள் நாகர்கோவில் ஸ்பெஷலான அவியல் எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவியலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு முருங்கைக்காய், ஒரு நாலஞ்சு பீஸ் பீன்ஸ், ஒரு சின்ன பீஸ் சேனக்கிழங்கு, ஒரு சின்ன பீஸ் வெள்ளரிக்காய், ஒரு பெரிய கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய், நாலஞ்சு மிளகாய், ஒரு பல்லாரி, ஒரு சின்ன பீஸ் கேரட். தேவைப்பட்டால் மாங்காய் யூஸ் பண்ணலாம், உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறிகள் எல்லாமே நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், இப்படி எல்லா காய்களையுமே வெட்டி தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. அப்படியே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை லைட்டாக கட் பண்ணி அதுவும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு பல்லாரி கட் பண்ணி அதில் போடுங்க. லைட்டாக கிளறினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாம் அதில் போடுங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு. இந்த காய் வந்து வேக வைக்கிறதுக்கு தேவையான கல்லுப்பும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அந்த காய் வந்து வேகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், ஒரு ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை, இவ்வளோ சேர்த்து மிக்சியில் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் தர தரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து ஓரளவு வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம்ல அந்த மசால் உள்ளே போட்டுருங்க. அப்புறம் ஒரு அரை கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அந்த புளி தண்ணி உள்ளே ஊற்றி நல்லா கிளறி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு கிளறி கிளறி இறக்கி வச்சிங்கன்னா அப்படி ஒரு மணமான அவியல் ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.